வணக்கம். போன வாரம் நோ பிள்ளைங்கெல்லாம் நோம்பிக்கு வந்தப்போ மீன் எடுத்து சமைச்சோம். நீங்கள் மட்டன் எடுத்துகிட்டு வந்தார். அப்புறம் சரிம்மா கறி அப்படியே எடுத்து குழம்பு வச்சு கறி அப்படியே வறுத்து வறுத்துருமான்னாரு. சரிப்பா. கேட்க மாட்டார். அவருக்கு என்னமோ இன்றைக்கி கறி தனியாக எடுத்து வறுத்து கொடுமாங்கிறாரு. இப்போ கடை கடையிலலாம் போய் சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி சாப்பிட்றாங்க. ஆனால் இவரெலாம் அப்படிலாம் சாப்பிட மாட்டார். எப்படி வேணுமோ என்ன வேணுமோ அது சொல்லுவார். நாம் என்ன இதுக்கு போய் தனியாகவா இது பண்ணிகிட்ருக்குறோம். இந்த பக்கம் ரெடியாக குழம்பு இருந்த எடுத்து அந்த பக்கம் வச்சு இது என்ன அதுக்கு ஆட்டின சாந்தை வச்சு இதுக்கு ச குழம்புக்கு சாந்து ஆட்டுறோம்ல, அதே கொஞ்சம் எடுத்து வச்சு கறி வணக்கிறப்ப போட்டு நல்லா சாந்து வாசம் பச்சை வாசம் அடங்குற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டு, எதுவும் பொடி கிடியில் எதுவும் போடக்கூடாது, எல்லாமே அதில் போட்டு ஆட்டியிருக்கேன். அவ்வளோதாங்க. எப்படி வேணும் அப்படி செய்ய வேண்டியது தான் நம்ம கடமை. அவருக்கு வாய்க்கு எப்படி பிடிக்குதோ அவ்வளோதாங்க. இட்லி ஒரு அஞ்சு இட்லி ஊற்றினா போதும். கறி ம கறி சாப்பிட்றப்ப இட்லி சாப்பிட முடியாது, ஒரு அஞ்சு இட்லி ஊற்றினா போதும். சரிங்க மக்களே, பாய். வந்துட்டார்.